ஒரு பதிவில் இருக்கணும் அவங்களுக்கு இந்த அன்பு கருணை வந்துருந்துன்னா இந்த சொல் நீங்க நம்ம யாருக்கு ஏற்பட்டது ஊருக்கும் உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வித்தியாசம் இப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்ற ஒரு சூழலையும் இங்க யாருக்குமே தெரியல ஆனா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் கஷ்டப்படுறாங்க ஆனா அவங்க அதுக்கு எதனா உதவி பண்ண முடியும் நம்மளால ஏன்னா அவங்க எல்லாம் அரசாங்கத்துல ஈஸியா பண்ணலாம் ஆனா பண்ண முடியல காரணம் இங்க அந்த அன்பு கருணைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள யாருமே போல அந்த காரணம் என்னன்னா உயிர்ன்ற விஷயத்த நீங்க யாருமே செஞ்சு இப்ப இப்ப நானும் உயிரா தான் இருக்கிறேன் நீங்களும் உயிரா இருக்கீங்க நீங்க எல்லாம் உயிர் தானே இங்க இப்ப நான் சொல்ற விஷயம் மட்டும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க நீங்க கொஞ்சம் சிந்திச்சோ சிந்திங்க சரியா இங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க யாருன்னா இருக்காங்களா இங்க யார் படிக்கிறது உங்க எல்லாரும் ஆசை இருக்குதா ஆசை இருக்கு உங்க எல்லாருக்கும் இல்ல சொல்லு ஆசை என்ன ஆசை என்ன பாத்தியா பாருங்க கேளு சொல்லுங்க வக்கீல் ஆவணுமா டாக்டர் ஆவணுமா ஏதாவது சொல்லுங்க இப்ப நீங்க இதே போல ஒரு குழந்தையா இருந்தீங்க அப்போ உங்களுக்கு தெரியல இப்போ உங்களுக்கு தெரிய வருது இப்போ நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா உயிராதான் இருக்கும் உங்களுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது இப்ப நான் குறுக்கவே நீங்க வாங்குறீங்க ஆனா எனக்கு நானே புத்தாங்க இந்த நிகழ்வு தான் நன்றி இப்ப நம்ம எல்லாரும் இங்க உயிராதான் இருக்கிறோம் அந்த உயிரின்ற விஷயத்தை நீங்க எல்லாம் சிந்திங்க இப்ப நீங்க எல்லாம் உயிர்தானே கன்ஃபார்ம் தான் நீங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் உயிராதா இருக்கிறோம் ஆனா அந்த உயிரின்ற விஷயத்தை முன்னாள் சிந்திச்சிருப்போமா சிந்திக்கல இதே சிந்தனையே வெளியேறோம் சிந்தி உயிரை என்ற விஷயத்த நம்ம சிந்திச்சா நம்ம ஒரு அன்பு இப்ப நீங்களே பாருங்க இப்ப எல்லாருக்கும் பேர் வெவ்வேற உண்மைதானே பேருறது வெவ்வேறையா இருக்குது சரிங்களா உருவம் வெவ்வேறா இருக்குது உண்மைதானே உயிரு சொன்னா ஒன்னா இருக்குதா இந்த ஒரு பொருள் தன்மை இங்க இருக்கிற எல்லாருக்கும் புரியணும் இங்க அந்த அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா பெரிய மாற்றம் மாதிரி நினைக்கிறோம் நடக்கவே நடக்காது இப்ப நம்ம அந்த எண்ணங்கள் வரல அப்படின்னா இந்த சூழல் கண்டிவா நடந்துட்டே இருக்கும் ஒரு நாள் நீங்க இங்க இருப்பீங்க ஒரு நாள் நான் அங்க இருக்கும் இதுதான் நடந்து காலகாலமா இது மாறாத காரணம்னா நம்ம யாரும் உயிரின்ற விஷயத்த சிந்திக்கல நம்ம யாருக்கிட்டே ஒரு விஷயம் போலப்படல ஆனா கர்ன்றது கொஞ்சம் போலப்பட்டுச்சுன்னா பெரிய மாற்றம் இப்போ நீங்க எல்லாருமே வெளியேறியா சொன்னீங்க இப்ப நான் உங்க சொன்ன ஒன்னு எல்லாரும் ஒன்னும் சொன்னல இந்த ஒண்ணுன்ற வேற எல்லாருக்குமே தெரியல ஒன்னா இருக்கிறோன்ற ஒரு அறிவு வந்துச்சுன்னா பெரிய மாற்றம் வரும் அந்த அறிவு வரதுக்கு ஒரே காரணம் இப்ப சொன்னாரு பார்த்தீங்கன்னா செயல் எல்லாம் இந்த செயலை செய்யும்போது தான் வெளிப்படுது இப்போ நாங்க எல்லாத்தையும் உயிரா பார்த்தோம் அந்த உயிருக்கு நான் உணவு கொடுக்கும்போது அது கூட அன்பு அன்பு வரும்போது பெரிய அறிவு வருது இப்போ அதே அறிவு உங்க எல்லாருக்குமே வரதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது இப்ப உங்க குழந்தைங்க எல்லாம் படிக்கிறாங்க நீங்க உயிருன்ற விஷயத்த குழந்தைங்கிட்ட அதிகமா சொல்லணும் உயிரினும் போது ஒருமையா இருக்கும் அந்த கிட்ட ஒருமைன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க கோவம் வராது அவ்வளவு சீக்கிரத்துல உண்மையானே நீங்க உயிருன்னு சொன்ன உடனே கோவம் வரல ஏதோ ஒரு விஷயம் சொன்னாலும் ஏ உயிரா நான் அவங்களை ஒன்னா தான் இருக்கிறோம் வேற்றுமை இல்லை எங்ககிட்ட நான் யாரை அடிக்கிறேன் என் உயிரை நானே அடிக்கிறேன் போல நான் பண்ணக்கூடாது என் உயிருக்கு நான் அதை தப்பு பண்றேன் போல பண்ணக்கூடாது நீங்க யாருக்கு அது தெரியல ஆனா இப்ப நான் உங்ககிட்ட வந்து பேச வந்து நீங்க செயல செஞ்சு ரொம்ப அனுபவத்தை பெற்று நிறைய இடத்துல போய் நாங்க பேசுறோம் ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு இயற்கையை கொடுத்துருக்குதுன்னா இது என்ன காரணம் கேட்டீங்கன்னா இங்க இந்த மாதிரி நபருக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க அந்த விஷயத்தை உச்சரிப்பீங்க அந்த விஷயத்தை மேல கொஞ்சம் அதிகமா கவனிப்பீங்க நீங்க பிள்ளைகளுக்கும் அதை பத்தி சொல்லுவீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும் ஏன்னா இங்க எல்லா உயிர் இருக்குது உயிர் மட்டும் இங்க எதிரியுமே இல்லாம ஏற்ற தாழ்வுல கிடையாது உயிர்ன்ற எல்லாத்துலயும் ஒன்னாக இருக்கு நாய் போச்சு இல்ல அதுக்கு உயிர் தானே அப்ப உயிர் இருந்தா நம்மள அது ஒண்ணுதானே இந்த மரத்துக்கு உயிருக்கு தானே அதுவும் நம்மள ஒன்று தானே ஆனா அதுக்கிட்ட மண்பு காட்டணும் காட்ட மாட்டோம் நாய் ஒரு என்ன வருது இதே தன்மை தான் நம்மளுக்கு மேல இருக்கிற நம்ம கிட்ட வருது இப்ப நம்ம நாய நாய் நினைக்கிறோம் அவன் தானே அவன் நினைக்கிறான் இதுலதான் வேற்றுமை உருவாவுது ஆனா நம்ம அந்த உயிரின்ற விஷயத்தை சிந்திக்கும் போது எல்லா பொருளுமே ஒண்ணும் கிட்ட தெரியும் இப்ப இதை நீங்க கடைப்பிடிக்க முடியும் எங்களால அன்றாட உணவு இல்ல எங்களை வேலைக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு எப்படி இருந்தாலும் இப்ப நான் சொல்ற விஷயத்த நீங்க அதிகமா உச்சரிக்கலாம் உயிரிழ விஷயத்த நீங்க கல்ல உடனே திங்க் பண்ண நானும் உயிர்தான் உயிரா இருந்தா எல்லாருக்கும் நானும் ஒன்னா தான் இருக்கிறேன் யாருக்கும் ஏற்ற தாழ்வு என்கிட்ட கிடையாது உண்மைதானே ஏதோ நான் காசுதான் இல்ல எங்ககிட்ட வேறதா இல்ல நானும் மாறி இருக்கிறேன் இருக்கிறேன் உயிர் இருக்குது அப்ப உயிருன்றதுதான் கடவுள் உயிருன்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அதுதான் இறைவனா இருக்கு அதுதான் இங்க அனைத்துமாவே இருக்கு அப்ப அந்த தன்மை உங்ககிட்ட இருக்குன்னு போது நீங்க எல்லாருமே ஒரு தைரியத்தோட இருக்கலாம் நானும் கடவுள் தான் இங்க உண்மைதானே என்ன சந்தேகம் தான் இதுக்கு வந்து என்ன உள்ள வந்துட்டாலே போதும் அதுக்கு உயிர்ன்ற ஒரு விஷயத்த நம்ம சிந்திச்சுன்னு வச்சீங்களேன் நமக்கு ஒரு தைரியம் வரும் நானும் இங்க எல்லாமே தான் இருக்கிறேன் எவ்வளவு கோடிஸ்வரனும் உயிர்தான் எவ்வளவு யாலையும் உயிர்தான் அந்த நாயும் உயிர் தான் இந்த மரச்செடி கொடியும் உயிர் தான் இங்க இயற்கையில எது நீங்க இறைவன் சொன்னீங்களோ அது உயிரா தான் இருக்கு உண்மைதானே அப்ப அந்த உயிருன்றது நம்ம மூலமா இருக்குது நம்ம உயிரை பத்தி சிந்திக்கும் போது நம்ம கிட்ட அறிவு வரும் ஏன்னா உயிர்ன்றது ஒருமையாக்கும் ஒருமைன்றது அன்பு எல்லாரும் ஒண்ணு சொன்னா தெரிய அன்பு தானே இப்ப நான் உயிர்னு சொன்னது எல்லாரும் ஒன்னும் சொன்னீங்கல்ல இப்ப அந்த உயிருன்ற வார்த்தை நீ உச்சரிச்சாலும் உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா கூட நீ உயிரா இருக்கிறேன் உயிரை பத்தி பேசினீங்கனா உங்களுக்குள்ள ஒரு அன்பு வரும் அந்த அன்பின் வெளிப்பாடு வரும் இப்ப நீங்க படிக்க போல இப்ப குழந்தைங்க எல்லாம் படிக்க போறாங்க ஏன்னா இப்ப வெளியிருந்து யாரும் நம்மள மாற்றம் கொண்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா ஆனா அது அவங்க பண்றாங்க தேவையில்ல நம்ம நம்ம மாற்றம் மணிக்க இப்போ ஒரு நாள் இந்த குழந்தைய படிச்சு பெரிய ஆளா வரும் ஆனா அன்னைக்கு அவங்ககிட்ட அன்பு இருக்கணும் அந்த உயிருன்ற தன்மை உள்ள நிச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிற எல்லா சூழலையும் அவங்க மாத்துவாங்க இப்ப அந்த தன்மை எங்க கிட்ட ஒண்ணா நான் எங்கனால முடிஞ்ச ஒரு உதவியை வந்து இப்ப அவங்களும் செய்யறோம் ஆனா எங்களுக்கு நாங்களே செய்யற அளவுக்கு அறிவு வந்துச்சு இப்ப உங்க எல்லாருக்காலயும் உளுந்து இந்த பொருளை நான் கொடுத்துட்டு போறோம் ஏன்னா நாங்க யாருக்குமே குடுக்கல நான் கொடுக்குறது தான் நான் குத்துறது எனக்கு தெரியுது இப்போ இது நான் சந்தோஷம் வேற போடுறேன் பொருள் கொடுத்துட்டு போறேன் எனக்கு சிரிப்பு தான் வருது யாருக்கு நான் நானே வாங்கி கொடுத்தேன் இது நான் மகிழ்ச்சி வேற அறையில நீங்கிற உயிர் நான் உயிரே உயிருக்கு உயிர் நான் கொடுத்து நானே சமையல் இது எப்படி இருக்குது பாருங்க காரணம் இங்க யாருக்கிட்டே அந்த அன்பு வெளிப்பட அன்புன்றது உயிரா இருக்குது நம்ம உடம்புக்குள்ள அந்த உயிர் இருக்கும்போது நம்ம கிட்ட ஒண்ணா இருக்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அப்ப அந்த உயிருக்கன் சிந்திக்கும் போது நமக்கு பெரிய மாற்றம் உயிருன்ற விஷயத்த சிந்திக்கணுன்ற பார்த்து நான் சொல்றேன் இப்ப நீங்க எல்லாருமே நீங்க எல்லாரும் உயிரே நீங்க எல்லாருமே கருவல் தான் இங்க அது எந்த மாற்றமே கிடையாது ஆனா அந்த நீங்க சிந்திக்கல நாங்க சிந்திச்சிருக்கிறோம் அது எப்படின்னா அந்த ஜீவராசி அன்பா இருந்ததுனால இப்ப நீங்க சிந்திச்சா போதும் எனக்கு வரும் இருக்குது வரும இருக்கிறதுனால இறையோட இறக்கையோட அறிவு மூட்டை அந்த அன்பு மூட்டை அப்படியே இருக்கும் ஆனா அந்த உயிர் மனசு சிந்திச்சுக்கிறதுனால ஒரு பெரிய மாற்றம் வரும் சந்தோஷம் வரும் கோபம் வராது அவ்வளவு சிந்தித்து அது ஒரு பெரிய அனுபவத்தை கொண்டு வரும் இப்ப நம்ம வீட்டுல ஜடப்பொருளா இருக்கு இல்லையா நம்ம எல்லாரும் ஜடப்பொருளை பயன்படுத்தணும் அது எவ்வளவு கோடி சொன்னாலும் அவனும் ஜடப்பொருள் தான் பயன்படுத்தணும் எவ்வளவு ஏழையா இருந்தாலும் நீ என் தான் பயன்படுத்தணும் ஒரு கிண்ணமா இருந்தாலும் அந்த கிண்ணம் அவங்க கிட்டியும் அந்த கிண்ணம் கொஞ்சம் டிசைனா இருக்கும் நம்ம கிட்ட கிண்ணம் நசுன மாதிரி இருக்கும் தான் வித்தியாசம் ஆனா ரெண்டுமே கிண்ணம் தான் ரெண்டு கிணத்துல தண்ணி தான் பிடிக்க முடியும் வேற ஒண்ணுமே பண்ண முடியாது வேற்றுமை தெரிஞ்சா ஆனா ரெண்டுமே கிண்ணம் தான் அதுல கூத்தலாம் தண்ணி தான் குடிக்கலாம் இதுல ஊற்றலாம் தண்ணி தான் குடிக்கலாம் எந்த மேட்டில் ஆனா அதுக்குள்ளேயே அதனால அதனாலதான் ரெண்டுல தண்ணி மட்டும் தான் குடிக்க முடியும் வேற ஒண்ணும் பண்ண முடியும் அந்த உயிர்னு ஒண்ணு இருக்குது நீங்க நீங்க அந்த எல்லா நான் சும்மா சொல்ற ஒரு பொருள் இருக்குன்னு வச்சீங்கன்னா ஜட பொருள் இருக்கு சொம்புன்னு வச்சுக்கீங்க இப்ப அந்த சொம்புக்கு நான் சும்மா கே உருவம் இருக்குதா உருவம் இருக்குது இல்ல சொம்பு மாதிரி ஒரு உருவமா இருக்குதா அது பயன்படுதா நம்ம எல்லாருக்குமே தண்ணி குடிக்கிறது பயன்படுதா ஒரு நாள் இறந்து போகுதுமா அது இறந்து போவோம் ஒரு நாள் இப்ப நசுங்கிச்சு இல்ல ஓட்டி ஆயிடுச்சு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு யூஸ் ஆகாத உங்களுக்கு இறந்து போயிட்டு தானே ஒரு நாள் யூஸ் பண்ண முடியாது தூக்கி குப்பில் தான் போனதை உண்மை தானே இப்ப இந்த மூணு விஷயம் ஒரு பொருளுக்குள்ள இருக்கும்னா அப்ப அதுக்குள்ள உயிருக்கு தானே அர்த்தம் இறக்கும்னு சொல்லிட்டீங்க அப்ப உயிர் இருக்கும் உயிர் இருந்தா அதுக்குள்ள உணர்வும் இருக்கும் அப்ப அந்த இறைவன் அந்த சொம்பாவும் இருக்கிறான் உண்மை தானே நான் சொல்றது புரிதா சும்பாவும் இருக்கிற அந்த இறை அதுதான் தெரியல இப்ப அந்த சொம்பா இருக்கிற அந்த உயிர் தான் இப்ப அந்த போது குடிக்கும்போது அன்பா தொட்டுருப்போமா சும்மா ஒரு நாளா நம்ம தொட்டுருமா யாருன்னா ஆனா அந்த உயிர் எங்க இருந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க ஏன்னா அந்த உயிரை விஷயத்தை நீங்க சிந்திக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு வலி இருக்குது நாளைக்கு நான் வாழ்க்கை எப்படி வாழ போறேன் என் கொள்கை எப்படி நான் காப்பாத்த போறேன் நான் எப்படி இதை பண்ண போறேன் என்ன இல்ல ஆனா இந்த நான் சொல்ற சிந்தனை உள்ளுக்குள்ள வந்தா அந்த பயம் போயிடும் ஏன் எல்லாமே நான் தான் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள உண்மையினா நான் அதெல்லாம் அறிவுபூர்வமா உணர்ந்து இருக்கிறேன் இந்த செயலை செஞ்சு இல்ல யாருமே வேறன்னு பார்க்கணும் நீங்க எல்லாருமே நானாவை காணிக்கிறீங்க காரணம் அந்த கருணி அதிகமானதுனால உயிரின்ற விஷயத்தை நம்ம சிந்திக்கும் போது நமக்கு ஒருமை குணம் வரும் அந்த குணம் உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும் இப்ப நான் ஜட பொருளெல்லாம் உயிர்ன்னு சொல்றேன் இல்லையா இதுதான் உண்மை அது எல்லா பொருளுக்கும் இருக்குது அது உங்களோடய இருக்குது ஆனா அதுக்கிட்ட நீங்க அன்பு காட்ட நீங்க எல்லாரும் அந்த அன்பை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் ஒரு பெரிய நிம்மதி வரும் அதனால என்னால இந்த சின்ன குழந்தைகளை தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்குள்ள அறிவு வரும் ஏன்னா உயிருன்றது ஒருமையை உருவாக்கும் ஒருமைன்றது அன்பா இருக்கும் அன்பு வந்தா அறிவு வரும் அறிவு வந்தா அந்த குழந்தைங்க ஒருத்தால் உங்க எல்லாரையும் காப்பாற்றும் இது கட்டாயம் சாத்தியப்படும் அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா குழந்தைகளுக்கு எல்லாம் எல்லா உயிர் இருக்குது உயிருன்ற விஷயத்த அதிகமா சிந்திங்க அந்த குழந்தைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கும் போது ஏன்னா இந்த வயசுல சொல்லி கொடுக்கறதா அது வளரும் போது அதிக செயலா செய் அந்த எண்ணமாவே இருக்கும் அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு பெரிய அறிவு வரும் பெரிய அறிவு வந்தா இங்க நம்மளை யார் யாரும் காத்துக்கிட்டாலும் நம்ம நம்மளே காத்துக்கலாம் இங்க அதுதான் நடக்கணும் அது நடந்தாதான் இங்க பெரிய மாற்றம் வரும் நம்ம உயிருன்ற விஷயத்த சிந்திங்க எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர்தான் இருக்குது எல்லா பொருளுக்குள்ளேயும் இறையவன் தான் இருக்கிறான் உங்களுக்குள்ளேயும் அதான் இருக்குது எனக்குள்ளேயும் அதான் இருக்குது சார்லயும் அதான் இருக்குது இது நம்மளுக்கு தெரியல இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றேன் நீங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும் எந்த பொருளை பார்த்தாலும் இடத்துல இருங்க குழந்தைகளுக்கு உயிரை பற்றி சொல்லி கொடுங்க உயிரை பற்றி சொல்லி கொடுத்தா அதுக்கு அன்பு வரும் அன்பு வந்தால் இங்க பெரிய அறிவு வரும் அந்த மாற்றம் இந்த உலகத்துக்கே நடக்க வேண்டிய ஒரு மாற்றம் இன்னைக்கு இடத்துல அது வெளிப்பட்டு இருக்குது நீங்க எல்லாரும் நான் சொன்ன விஷயத்த பெருசா எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்த யாருனால முடியுமோ குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க நீங்க அந்த வார்த்தையை பெருசா உச்சரிங்கன்னா இங்க ஒரு பெரிய மாற்றம் வரும் ஏன்னா உயிரின்ற விஷயத்தை சிந்திக்கும் போது நீதான் இறைவனா இருக்குன்னு புரிய முடியாது இறைவனுக்கு தான் அது ஏற்றத்தாழ்வீங்க ஒண்ணுமே கிடையாது நீங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கிறீங்க அந்த எண்ணத்தை நீங்க பெருசா வளர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் எங்களால எப்ப முடியுமோ அப்பல்லாம் வந்து எங்களால முடிஞ்ச ஒரு செயலை நான் கட்டாயம் செய்வோம் அது உங்களோட அருளால இப்ப நீங்க கொடுக்கு நீ உங்க நீங்க வாங்குறா அந்த பொருள் இங்க வருது இல்ல அந்த பொருள் இங்க வேலையே கிடையாது உண்மைதானே உண்மைதானே சொல்லுங்க எல்லாமே ஒரே சமமா இருக்குது நம்ம தான் ஏற்றத்தாழ்வா பாக்குறோம் ஏன்னா எல்லாத்துக்குள்ளயும் இறைவன் உயிர்ன்றது ஒன்னாதான் இருக்கும் அது இங்க ஒரே தன்மையில இருக்குது இப்ப நீங்க உயிரிழந்த விஷயத்தை சிந்திக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும் அந்த மாற்றத்தை நீங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும் சரிங்களா நீங்க எல்லா பொருளிலும் உயிர் இருக்கிற மாதிரி பாருங்க அன்புன்ற ஒரு விஷயத்த குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க உயிரிழந்த விஷயத்தை சிந்திச்சு அன்பு வரும் அன்பு வந்தா இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய அறிவு வரும் அந்த ஒரு பெரிய மாற்றம் வரும் உங்க எல்லாருக்குள்ள கூட இந்த எண்ணத்தை சிந்திக்கும் போது ஒரு தைரியம் ஏற்படும் ஏன்னா தான் கடவுளா இருக்கீங்க சரிங்களா இந்த சிந்தையை மட்டும் நீங்க கைவிடாம நான் சொன்னதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி